ஹாய், கோயிலில் இதை கட்டாயம் நம்ம செய்யவே கூடாது. கோயிலில் தூங்கக்கூடாது. கொடிமரம், நந்தி, பலிபீடம் இவற்றோட நிழலை நம்ம மிதிக்கக்கூடாது. கோயிலில் யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் பேசக்கூடாது. விளக்கு எரியாத சமயத்தில் கர்ப்ப கிரகத்தை வணங்கக்கூடாது. அபிஷேகம் நடக்கும்போது சுற்றி வரக்கூடாது. குளிக்காம கோயிலுக்கு போகக்கூடாது. கோயிலில் நந்தியையோ எந்த மூர்த்திகளையோ தொட்டு நம்ம வணங்கக்கூடாது. கையில விளக்கு ஏந்தி ஆராதனை காட்டக்கூடாது. கடவுளை மிஞ்சி எதுவும் இல்லை அப்படின்றதுனால கோயிலுக்கு போய் யாருக்கிட்டையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கால் கழுவுறது கூடாது. வாசனை இல்லாத பூக்களை நம்ம பூஜைக்கோ இல்லை தெய்வங்களுக்கோ சாத்தக்கூடாது. கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம தர்மம் செய்யலாம். ஆனா கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தர்மம் பண்ணக்கூடாது. புண்ணிய தீர்த்த தலங்களுக்கு போறோம் அப்படின்னா எடுத்த உடனே நம்ம காலை தீர்த்தத்துல வைக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் தலையில தெளிச்சுட்டு அப்புறம் தான் காலை நனைக்கணும். கோயிலுக்கு போறோம் அப்படின்னா அவசர அவசரமா சுத்துறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பொறுமையா நிதானமா அதுக்காக டைம் நம்ம அலாட் பண்ணி அதார நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு கோயிலை வலம் வரணும். நன்றி.